ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரும். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
வணக்கம். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி இது ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம் மற்றும் திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. மொத்த வேட்பாளர்கள் பதினைந்து பேர். முதலாவது வேட்பாளர் ஆர் சச்சிதானந்தம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் சார்பாக போட்டியிடும் இவரது சின்னம் சுத்தியல், அருவாள் மற்றும் நட்சத்திரம். ஐம்பத்தி மூன்று வயதாகும் இவர் பிஎஸ்சி படித்துள்ளார். சமூக ஆர்வலர், சிறு விவசாயி. குடும்ப வருமானம் ஏதும் குறிப்பிடவில்லை. மொத்த சொத்துக்கள் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது லட்சம். நிகர சொத்துக்கள் பதினெட்டு புள்ளி ஒரு லட்சம். பொறுப்புகள் ஏழு புள்ளி எட்டு ஐந்து லட்சம். நிலுவையில் உள்ள குற்ற வழக்குகள் ஒன்பது. வழக்குகள் பற்றிய விவரம்: சட்டவிரோத கூட்டம், தவறான கட்டுப்பாடு, ஆபத்து விளைவிக்கும் வெடிபொருட்களை அலட்சியமாக பயன்படுத்துதல், நோய் தொற்று பரவுமாறு அலட்சியமாக செயல்படுதல், அரசு ஊழியரின் உத்தரவுக்கு கீழ்ப்படியாமை, ரயில் மறியல் போன்றவை. அடுத்த வேட்பாளர் எஸ் நாச்சிமுத்து, பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடும் இவரது சின்னம் யானை. வயது நாற்பத்தி எட்டு. கல்வி தகுதி எதுவும் குறிப்பிடவில்லை. ஆண்டு வருமானம் ஏதுமில்லை. மொத்த சொத்துக்கள் பதினேழு லட்சம். கடன்கள் ஏதுமில்லை. நிகர சொத்து பதினேழு லட்சம். நிலுவையில் உள்ள குற்ற வழக்குகள் ஏதுமில்லை. அடுத்த வேட்பாளர் எம் ஏ முகமது முபாரக், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் இவரது வயது நாற்பத்தி நான்கு. எம்ஏ அரசியல் மற்றும் அறிவியல் படித்துள்ள இவர் தொழில் வணிகம். ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. நிகர சொத்துக்கள் இருபத்தி மூன்று லட்சம். இவர் மீது நிலுவையில் உள்ள குற்ற வழக்கு ஒன்று. வழக்குகள் பற்றிய விவரம்: அரசு ஊழியரின் உத்தரவை மீறுதல், நோய் தொற்று பரவுமாறு அலட்சியமாக செயல்படுதல், ஏமாற்றுதல், போலி முத்திரை தயாரித்தல் அல்லது வைத்திருத்தல். அடுத்த வேட்பாளர் டி கைலைராஜன், நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடும் இவரது சின்னம் மைக். வயது எழுபத்தி ஒன்று. எம்பிபிஎஸ் படித்து மருத்துவராக பணிபுரியும் இவரது குடும்ப ஆண்டு வருமானம் எழுபத்தி ஓரு லட்சம். மொத்த சொத்துக்கள் மூன்று புள்ளி ஒன்று கோடி. பொறுப்புகள் ஆறு புள்ளி ஐந்து லட்சம். நிகர சொத்துக்கள் மூன்று கோடி. நிலுவையில் உள்ள குற்ற வழக்குகள் எதுவும் இல்லை.
அடுத்த வேட்பாளர் எம் திலகபாமா, பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிடும் இவரது சின்னம் மாம்பழம். ஐம்பத்தி நான்கு வயதாக, தொழில் விவசாயம். இவரது குடும்ப மொத்த சொத்து மதிப்பு ஒன்பது புள்ளி நான்கு கோடி, கடன் நான்கு புள்ளி ஏழு கோடி, நிகர சொத்து மதிப்பு நான்கு புள்ளி ஆறு கோடி. நிலுவையிலுள்ள குற்ற வழக்குகள் மூன்று. வழக்கு பற்றிய விவரம்: சட்டவிரோத கூட்டம், பயங்கர ஆயுதங்களுடன் கலவரம் ஏற்படுத்துதல், ஆபத்தான ஆயுதங்களால் காயப்படுத்துதல், ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துதல், குற்றவியல் மிரட்டல், நோய் தொற்று பரவுமாறு அலட்சியமாக செயல்படுதல், பொது வழியை தடுப்பது. அடுத்த வேட்பாளர் எஸ் தினேஷ்குமார், அகில இந்திய இளைஞர் மேம்பாட்டு கட்சி சார்பாக போட்டியிடும் இவரது சின்னம் தண்ணீர் தொட்டி. வயது இருபத்தி எட்டு, கல்வி தகுதி பன்னெண்டாவது தேர்ச்சி, தொழில் சமூக ஆர்வலர், குடும்ப வருமானம் எதுவுமில்லை, மொத்த சொத்துக்கள் ஐந்து லட்சம், கடன் பொறுப்புகள் ஏதுமில்லை, நிகர சொத்துக்கள் ஐந்து லட்சம், நிலுவையில் உள்ள குற்ற வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் அங்குசாமி, சுயேட்சையாக போட்டியிடும் இவரது சின்னம் டிஷ் ஆண்டனா. வயது ஐம்பத்தி ஐந்து, கல்வி தகுதி எட்டாவது தேர்ச்சி, எலக்ட்ரீஷியனாக பணிபுரியும் இவரது குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. மொத்த சொத்துக்கள் முப்பத்தி ஒன்பது லட்சம், கடன் பொறுப்புகள் ஏதுமில்லை, நிகர சொத்து முப்பத் முப்பத்தி ஒன்பது லட்சம். இவர் மீது வழக்குகள் ஏதுமில்லை. அடுத்த வேட்பாளர் டி அன்புரோஸ், சுயேட்சையாக போட்டியிடும் இவரது சின்னம் ஆட்டோ ரிக்ஷா. வயது ஐம்பத்தி ரெண்டு, கல்வி தகுதி ஏழாவது தோல்வி என்று பணி எம்டி பிருந்தா அசோசியேட்ஸ். குடும்ப ஆண்டு வருமானம் மூன்று புள்ளி ஐந்து லட்சம், மொத்த சொத்துக்கள் ஏழு புள்ளி ஒன்பது கோடி, கடன் பொறுப்புகள் மூன்று கோடி, நிகர சொத்து நான்கு புள்ளி ஒன்பது கோடி. இவர் மீது வழக்குகள் ஏதுமில்லை. அடுத்த வேட்பாளர் ஆர் ஆறுமுகம், சுயேட்சையாக போட்டியிடும் இவரது சின்னம் மோதிரம். வயது நாற்பத்தி ஒன்பது, கல்வி தகுதி பதினொன்றாம் வகுப்பு தோல்வி, தொழில் ரியல் எஸ்டேட். குடும்ப ஆண்டு வருமானம் நான்கு புள்ளி எட்டு லட்சம், மொத்த சொத்துக்கள் நாற்பத்தி நான்கு புள்ளி நான்கு லட்சம், கடன் பொறுப்புகள் ஏதுமில்லை, நிகர சொத்துக்கள் நாற்பத்தி நான்கு புள்ளி நாலு லட்சம். இவர் மீதும் வழக்குகள் ஏதுமில்லை. அடுத்த வேட்பாளர் ஜி டி சதீஷ் கண்ணா, சுயேட்சையாக போட்டியிடும் இவரது சின்னம் கிஃப்ட் பேக். இருபத்தி ஒன்பது வயதாகும் இவர் diploma in electronics communication engineering படித்து கட்டிட மேற்பார்வையாளராக பணிபுரிகிறார். குடும்ப ஆண்டு வருமானம் நான்கு புள்ளி எட்டு லட்சம், மொத்த சொத்துக்கள் ஒன்று புள்ளி எட்டு ஐந்து லட்சம், கடன் பொறுப்புகள் எதுவும் இல்லை, நிகர சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி எட்டு ஐந்து லட்சம். இவர் மீதான வழக்கு எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் சபரிநாத், சுயேட்சையாக போட்டியிடும் இவரது சின்னம் கப்பல். இருபத்தி ஒன்பது வயதாகும் இவர் பிகாம் படித்துள்ளார்.
லாரி சர்வீஸ் ஏஜென்சிக்கு புரோக்கராக பணிபுரிகிறார். குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. மொத்த சொத்துக்கள் ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு லட்சம். கடன் பொறுப்புகள் ஏதுமில்லை. நிகர சொத்துக்கள் ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு லட்சம். நிலுவையில் உள்ள குற்ற வழக்கு ஒன்று. வழக்கு பற்றிய விவரம்: சட்டவிரோதமாக கூட்டம் கூடுதல், நோய் தொற்று பரவுமாறு அலட்சியமாக செயல்படுதல், பொது வழியை தடுப்பது, தீ அல்லது எரியக்கூடிய பொருட்களை அலட்சியமாக பயன்படுத்துதல். அடுத்த வேட்பாளர் கே சுரேஷ். சுயேட்சையாக கட்டிங் பிளேயர் சின்னத்தில் போட்டியிடும் இவரது வயது நாற்பத்தி ஒன்று, கல்வி தகுதி பன்னெண்டாவது, தொழில் விவசாயம், ஆண்டு வருமானம் எதுவும் இல்லை. மொத்த சொத்துக்கள் இரண்டாயிரம், பொறுப்புகள் எதுவும் இல்லை. நிகர சொத்து இரண்டாயிரம், வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே பழனிசாமி. சுயேட்சையாக ஊஞ்சல் சின்னத்தில் போட்டியிடும் இவரது வயது எழுபத்தி நான்கு, கல்வி தகுதி நான்காவது வகுப்பு, தொழில் விவசாயம், குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் இல்லை. மொத்த சொத்துக்கள் இரண்டாயிரம், கடன் பொறுப்புகள் எதுவும் இல்லை. நிகர சொத்துக்கள் இரண்டாயிரம். இவர் மீதும் வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் சி முருகேசன் என்ற விஷ்ணு முருகேசன். சுயேட்சையாக போட்டியிடும் இவரது சின்னம் தொலைக்காட்சி. நாற்பத்தி ஆறு வயதாகும் இவர் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்துள்ளார். தொழில் தினக்கூலி என்று குறிப்பிடுகிறார். குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் இல்லை. மொத்த சொத்துக்கள் நான்கு லட்சம், கடன் பொறுப்புகள் எதுவும் இல்லை. எனவே நிகர சொத்து நான்கு லட்சம். இவர் மீது நிலுவையில் உள்ள குற்ற வழக்கு ஒன்று. வழக்கு பற்றிய விவரம்: சட்டவிரோதமாக கூட்டம், நோய் தொற்று பரவுமாறு அலட்சியமாக செயல்படுத்தல், பொது ஊழியரின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமை, வகுப்புகளுக்கு இடையே பகைமையை ஊக்குவித்தல், வழிபாட்டு தலங்களை அசுத்தப்படுத்துதல், தடுப்பு காவலில் கைது செய்யப்படும். அடுத்த வேட்பாளர் ஆர் ராஜ்குமார். சுயேட்சையாக போட்டியிடும் இவர் சின்னம் மனிதனும் பாய்மரமும் கொண்ட படகு. வயது முப்பத்தி ஆறு, கல்வி தகுதி ஏழாம் வகுப்பு, மேசனாக தொழில் புரியும் இவரது ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. மொத்த சொத்துக்கள் எண்பத்தி நான்காயிரம், கடன் பொறுப்புகள் எதுவும் இல்லை. நிகர சொத்துக்கள் எண்பத்தி நான்காயிரம், வழக்கு எதுவும் இல்லை. வாக்காளர்களே, ஒருவேளை இந்த போட்டியிடும் இந்த பதினைந்து வேட்பாளர்கள் யாருக்கும் வாக்களிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றால் நோட்டாவுக்கு வாக்களித்து உங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றுங்கள். வாக்களிக்காமல் மட்டும் இருக்க வேண்டாம். நன்றி.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.